ஹாய் எவ்ரிபடி, சினிமாவில் தான் தலைவரை வைத்து பிராடுதனம் பண்ணீங்க விஜய் அண்ணா, அரசியல்லையுமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாரா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. உங்களுக்கே தெரியும், superstar_rajinikanth அவர்கள் தான் சினிமாவில் சக்கரவர்த்தி அப்படின்னு தெரியும், நம்பர் ஒன் அப்படின்றதும் தெரியும். ஆனா அவரை வச்சுதான் அடுத்தது நான் தான் அவரை மிஞ்சிட்டேன் அப்படின்னு நம்ம விஜய் அண்ணன் வடை சுட்டு வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தாரு, உங்களுக்கே தெரியும். அந்த வடை எல்லாமே இப்போ ஊசி அடிச்சு போய் இப்போ முடியாது என்ற பட்சத்துல அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா அரசியல்ல குதிச்சாரு, உங்களுக்கே தெரியும். அரசியல் குதிச்சாரு, அரசியல்லையாவது ஒழுங்கா இருக்கணும்ல. அங்க கூட பாத்தீங்கன்னா தலைவர் தான் வேணும் அவருக்கு. தலைவர் இல்லைன்னா அவர் வேற யாரும் கிடைக்காதா என்னன்னு தெரியல. ஏம்பா தலைவர் தான் அரசியல் வானா அப்படின்ட்டு ஒதுங்கிட்டாரு. அவரால் முடியல, உடம்பு முடியல, வயசு எனக்கு அதிகமாயிடுச்சு அப்படின்னு அவரு தன்னுடைய குறைகளை சொல்லி அரசியல்ல இருந்து அவரு விலகிட்டாரு.
உங்களுக்கே தெரியும்.
கூலி படத்தை ஓடிடியில அமேசான் வாங்கிட்டாங்க நூத்தி இருபது கோடிக்கு மேல அப்படின்னு அதுதான் அவங்க அறிவிச்சிருக்காங்க. உடனே பாத்தீங்கன்னா ஜனநாயக படத்தை நூத்தி இருபத்தி ஒரு கோடிக்கு வாங்கிட்டாங்க அப்படின்னு. எதுக்கியா இந்த வடை? நாங்க கேள்விப்பட்ட வரைக்கும் ஜனநாயக படத்தை எந்த ஒரு ஓடிடியும் சீண்டவே இல்லை அப்படின்றதுதான் உண்மை. ஆனா உங்களுக்கு இது போல தலைவர் வேணும். உங்களுக்கு தலைவர் இருந்தாதான் எங்கேயுமே உங்களுக்கு கெத்து காட்ட முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சினிமாவில தான் இப்படி கேவலமான ஃப்ராடு தனம் பண்றாரு விஜய்ன்னு பாத்தீங்கன்னா, இவரு தான் ஃப்ராடு தனம் பண்றாரு, உங்களுக்கு தெரியும். இது அவங்க அப்பாவே சொன்னாரு. சமூக வலைதளங்கள்ல ஒரு மாஃபியாவை வச்சுக்கிறது தான் விஜய் தான். அவர் என்ன பண்ணாருதான், ஒரு பொய்யான தகவலை சமூக வலைதளங்கள்ல போடுறது, அது ஒரு நூறு பேர் வச்சு லைக் பண்ண விடுறது, அப்புறம் சாயங்காலம் ஆனா அது நூறு இரநூறு ஆகும். இப்படியே பொய்ய உண்மையாக்குறாரு விஜய் அப்படின்னு அழகா சொல்லியிருந்தாரு எஸ்ஏசி ஒரு வீடியோவில். அதை நீங்க பார்க்கலன்னா போய் தேடி பாருங்க, அது அவரே சொல்லியிருப்பாரு. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு தெரியாதா புள்ளைய பத்தி? ஆனா இன்னும் இந்த தற்குறிங்களுக்கு தெரியாம இருக்குது அவரை பத்தி எவ்வளவு பெரிய ஃப்ராடு அப்படின்னு. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு பாருங்க, superstar_rajinikanth அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுல டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி நான் அரசியலுக்கு வருவது உறுதி அப்படின்னு அறிவிச்சாரு. அப்போ பாத்தீங்கன்னா இந்தியா டுடே இவங்க வந்து தேசிய அளவுல பெரிய நியூஸ் உங்களுக்கு தெரியும். அவங்க தமிழ்நாட்டுல சர்வே எடுத்திருக்காங்க. பதினேழு நாள் தலைவர் அன்னைக்கு அறிவிச்ச நாள்ல இருந்து பதினேழு நாள். அப்போ தலைவர் எந்த ஒரு கொள்கையும் அறிவிக்கல, எந்த ஒரு மீட்டிங்கும் போடல, எந்த ஒரு மாநாடும் வைக்கல. ஓகேங்களா, நல்லா கனெக்ட் பண்ணீங்க. அப்போ பாத்தீங்கன்னா அப்போ கொடுத்த அந்த தகவலின்படி சூப்பர் ஸ்டார் அங்க வந்து எம் கே ஸ்டாலின், இதை நல்லா பாத்துங்க பேரு, ஆஹ் இதை அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு நான் புரிய வைப்பேன். ஐம்பது பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலைவருக்கு பாத்தீங்கன்னா அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பதினேழு சதமானம் ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம் பதினோரு சதமானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இபிஎஸ் பழனிசாமி அவர்களுக்கு ஐந்து சதமானமும், கமலஹாசனுக்கு நான்கு சதமானமும், டிடிவி தினகரன் அவர்களுக்கு மூன்று சதமானமும் அவங்க சொல்லியிருந்தாங்க.
இந்த பதிவுல பாத்தீங்கன்னா அவங்கவுங்க பெயர்களை குறிப்பிட்டிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போடல, தலைவர் ரஜினிகாந்த்னு போடல, ரஜினிகாந்த் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஓ பன்னீர்செல்வம், இபிஎஸ், இ பழனிசாமி அப்படி தான் கொடுத்துருக்காங்க. எம் கே ஸ்டாலின் அப்படி தான் கொடுத்துருக்காங்க, பேர் தான். ஓகேங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்ததா இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஃப்ராடு விஜய் அந்த ஒரு பதினேழு சதவீதத்தை வச்சு இவங்க பதினெட்டுன்னு இவங்க போட்டு ஒரு இ ஓட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே ஒன்று ஃபேக்கா இவங்க போஸ்ட் ரெடி பண்ணி வெளியிட்டிருக்காங்க. என்ன மாதிரி ஒரு கேவலமான ஒரு ஃப்ராடு தனம் விஜய் அண்ணா. பாருங்க, விஜய் அண்ணா பண்ண வேலையை இங்க பாருங்க. தளபதி விஜயம். இப்போ தளபதி விஜய் யார் கொடுப்பா? அவங்களுடைய ஃபேன்ஸ் இல்லை அவருக்கு ஃபேவரானவங்க தான் இது இப்படி போட முடியும். முக்கியமா சர்வே எடுக்கிறவங்க இப்படி அவங்களுடைய பட்ட பேர்லாம் போட மாட்டாங்க. ஓகேங்களா? அவங்களுடைய முழு பேர் என்ன போட்டிருக்கணும், இல்லை விஜய்ன்னு போட்டிருக்கணும், இல்லைன்னா ஜோசப் விஜய்ன்னு போட்டிருக்கணும். இங்க பாருங்க, விளம்பரத்துக்கு பேர் போன விஜய் என்ன போட்டிருக்காரு? தளபதி விஜய்ன்னு போட்டிருக்காரு. அப்ப இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? இது ஃபேக்கு. இவருடைய முழு சதமானம் என்னன்னா, நம்ம இபிஎஸ் அவர்கள் ஆல்ரெடி அவரு சர்வே எடுத்திருக்காரு, ரகசிய சர்வே. அதாவது பழனிசாமி அவர்கள் இவர் கூட கூட்டணி வைக்கலான்னு. அப்ப தெரிய வந்திருக்கு ரெண்டுல இருந்து நான்கு சதவீதம் இவருக்கு ஓட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதை வச்சுக்கிட்டு உங்களுக்கு இவ்வளவு சீட்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு தட்டு கழிச்சுட்டு அவர் எங்க போனாரு டெல்லிக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள்லாம் சொல்லக்கொள்ள ரெண்டு சதவீதமான ஓட்டு தான் விஜய்க்கு இருக்கு. விஜய்க்கு ஒண்ணுமே பெரிய மக்கள் மத்தியில செல்வாக்கோ எதுவும் கிடையாது. இவங்க அதை பூஸ்டப் பண்றாங்க, அவ்வளவுதான். அதாங்க வடை சுடர்த்து. இங்க அரசியல் யார் உச்சத்துல இருக்கா? மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வர், அவங்களுக்கு தெரியும். அவரை நான் போட்டியாளர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரியுது இந்த ஜென்மங்கள். இதோ நினைச்சிருக்க பாருங்க, எம் கே ஸ்டாலின் அவர்கள் இருபத்தி ஏழு சதமானம் தானா? தளபதி விஜய் இங்க என்ன தளபதி எங்க வந்து வாழுது? ஆ? அரசியல் வந்த பிறகு உனக்கு தளபதி என்ன? சினிமாவோட போச்சு அது. ஆ? இங்க வந்து என்ன விஜய்ன்னு போடணும், இல்ல ஜோசப் விஜய்ன்னு போடணும். ஆனா இங்க பதினெட்டு சதவீதம் போட்டிருக்காங்க. என்ன காரணம் தெரியுங்களா? இங்கேயும் அவருக்கு தலைவர் வேணும். தலைவருக்கு பதினேழு சதமானம். ஆனா இவங்க ஃபேக்கு இருந்தாலும் தலைவரை மிஞ்சிட்டேன் அப்படின்னு காட்டணுமா? இந்த குழந்தைத்தனம் நல்லா புரியுதுங்களா? இது ரசிகர்கள் பண்ண கேலி கூத்து, அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் இபிஎஸ் பார்த்தீங்கன்னா பத்து சதமானம், அண்ணாமலை ஒன்பது சதமானம். மீதியெல்லாம் ஓட்டை காணோம், என்னன்னு தெரியல அவங்களுக்கு, அது தெரியலையோ இல்லை அதுக்கப்புறம் வரலையோ போட வரலையோ தெரியல. எது எப்படியோ நல்லா வடை சுட்டு மக்களை ஏமாத்துறீங்க.
அரசியல் விமர்சகர் ஜே வி சி ஸ்ரீராம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய்க்கு ஒரு நாலு சதமான ஓட்டு தான் இருக்கு. இதை தான் நம்ம ரவீந்திர துரைசாமி அவர்களும் சொல்லியிருந்தாங்க. ரெண்டு சதமானத்திலிருந்து ஒரு மூணு நாலு அவ்வளோதான் இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. இதை தான் ஓபிஎஸும் அவர்கள் ரகசிய சர்வே மூலியமா சொல்லியிருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்ல அதிரடியா கரைச்சி குடிச்சவங்க, மூத்த அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
இவங்க மக்களோட மக்களா கலந்து இவங்க அரசியல்ல என்னென்ன நடக்குது அப்படின்ற கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. எவ்வளவு விழுக்காடு அப்படின்றதையும் குறிச்சு வச்சுப்பாங்க. இது இவங்க அப்படி அக்குரேட்டா சொல்லுவாங்க. கொஞ்சம் தான் டிஃப்ரெண்டா இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. எது எப்படியோ விஜய் அண்ணனுடைய ஃப்ராடு தனத்தை நான் இங்க கொண்டு வந்து உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கேன். இனிமேல் உங்களுடைய முடிவு உங்கள் கையில். ஆனா இதுல ஒண்ணு என்னன்னா, இவர் சினிமாவிலையும் மிஞ்சறதுக்கு தலைவர் தான் வேணும், அரசியல்லையும் மிஞ்சறதுக்கு தலைவர் தான் வேணுமா அப்படின்னு நான் அவர்கிட்ட ஒரு கொஸ்டின் மார்க் வைக்கிறேன். எங்க தலைவர் அரசியலுக்கு வரலன்னு சொல்லிட்டாரு, சும்மா அவரை பிடிச்சிக்கிட்டு தொங்கிட்டு இருக்காதீங்க. நீங்க எப்படியெல்லாம் எங்க தலைவரை வம்புக்கு இழுத்தாலும் நாங்க உண்மையை மக்கள் மத்தியில கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு தான் இருப்போம். நீங்க மூடிக்கிட்டு இருந்தா நாங்களும் மூடிக்கிட்டு தலைவரை பத்தி புகழ்பாடி போய்கிட்டே இருப்போம். ஓகே நண்பர்களே, நீங்க அவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.